ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவத்தை பிசாசு வேற பக்கம், ஓ அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது, கண்ணீர் அதை பண்ற இதை பண்ற, இப்பொழுது இப்படி சொல்லி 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 மனம் திரும்பவே இடம் கொடுக்காம போகிற பிரசங்கங்கள். நிறைய பேர் தங்களுக்கு சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தெரிந்தெடுத்து ஓடுறான். நீ சபை மாறினா பரலோகம் போக மாட்ட. ஐயோ அங்க நல்லா இருக்கு இங்க நல்லா இருக்குன்னு ஓடினாலும் மனம் திரும்பலைன்னா நீ நரகத்துக்கு தான் போவேன். இருக்கிறீங்களா இல்லையா? நான் ஏதோ கடினமா பேசுற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? கர்த்தர் உங்களை நேசிக்கிறதுனால உங்களோட கூட பேசுகிறார். ஹல்லேலூயா. இடம் மாறுறதில்ல, சபை மாறுறதில்ல. ஏதோ கட்டடங்களை பார்த்து, ஆராதனைக்கு பார்த்து, ஏதோ அட்ராக்டிவ் அட்ராக்ஷனை பார்த்து இன்னைக்கு ஓடுற இந்த தவறான, நீ இருக்கிற இடத்துல கர்த்தர் உன்னை சந்திக்க விரும்புகிறார். நீ இருக்கிற இடத்துல நீ கர்த்தர், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி. நான் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை மறுரூபப்படுத்த வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில நான் அற்புதங்களை செய்ய வந்திருக்கிறேன். என்னை நோக்கி கூப்பிடுவாய், நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் உனக்கு செய்வேன். ஹல்லேலூயா. ஆமென். Praise be to God. நான் ஒரு சபையில ரட்சிக்கப்பட்டேன். அந்த சபை அந்த சபையில கர்த்தர் என்னை உருவாக்கினார். ஆரம்ப நாட்கள்ல ஒரு சின்ன ஒரு காரியம், அது சரி செய்ய முடியாதது. அதனால அங்கிருந்து எங்கள் குடும்பம் வெளியே வர வர நேர்ந்தது. ஆனா கடந்த நாற்பது ஆண்டுகளாக ஒரே திருச்சபையில நாங்கள் அங்கம் வகித்து அந்த சபையிலே நாங்கள் தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா கர்த்தர் எங்களை நாட்டின சபை என்கிற விசுவாசம் எங்களுக்கு இருக்கிறது. அங்கே இங்கேயும் அலையில தேவையே இல்லை. ஆமென். கர்த்தர் நாட்டின தோட்டத்திலே கடைசி வரைக்கும் இருந்து கனி கொடுக்க கர்த்தர் அழைக்கிறார். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. ஒரு சிலரோடு கர்த்தர் பேசுகிறதை நாவிலே உணர்ந்து பேசுறேன். இந்த தானியேல் நான்காவது அதிகாரம் பத்திலிருந்து பன்னிரண்டு வசனங்களை வாசிக்கும் பொழுது வாசிங்கள்.
நான் படுத்திருந்த போது
நான் நேபுகாத்நேச்சார் தானியேல் இடத்திலே சொல்லுகிறார், தானியேலே, நான் படுத்திருந்த போது என் தலையில் தோன்றின தரிசனங்கள் என்னவென்றால், இதோ தேசத்தின் மத்தியிலே மிகவும் உயரமான ஒரு விருட்சத்தை கண்டேன்.
என் தலையில் தோன்றின என்ன, இதோ தேசத்தின் மத்தியிலே மிகவும் உயரமான அந்த விருட்சம் வளர்ந்து பலத்து தேசத்தின் எல்லை பரியந்தமும் காணப்படத்தக்கதாக அதன் உயரம் வான பரியந்தம் எட்டினது.
ஆ ஆ ஆ ஆ எட்டினது.
அதன் இலைகள் நேர்த்தியும் அதன் கனி மிகுதியுமாயிருந்தது.
ஆ இருந்தது.
எல்லா ஜீவனுக்கும் அதில் ஆகாரம் உண்டாயிருந்தது.
உண்டாயிருந்தது.
அதன் கீழே வெளியின் மிருகங்கள் நிழலுக்கு ஒதுங்கினது.
ம் ம்
அதன் கொப்புகளில் ஆகாயத்து பட்சிகள் தாபரித்து சகல பிராணிகளும் அதனால் போஷிக்கப்பட்டது.
ம் கவனிங்க, இந்த மரம் தானியேலுக்கு நேபுகாத்நேச்சாருக்கு ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை கொடுத்தார். நல்லா கவனிங்க, இந்த மரத்துல எவ்வளவு ஆசீர்வாதங்கள் பாருங்க. எண்ணலாமா? ஒண்ணு, மரம் வளர்ந்து பலத்தது. எல்லாம் சொல்லுங்க, மரம் வளர்ந்து பலத்தது. இந்த மரம் வளர்ந்து பலத்தது என்கிற அனுபவம் வந்தாலே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். உசியா ராஜா தான் பலப்பட்ட போது மேட்டிமை அடைந்து தனக்கு அடுத்த தகாத வேலையில ஈடுபட்டு குஷ்டரோகியாய் சபிக்கப்பட்டான். பலப்பட்ட போது, எல்லாரும் சொல்லுங்க பாப்போம், சத்தமா சொல்லுங்க, பலப்பட்ட போது. நம்ம கவனமா இருக்கணும். கர்த்தர் உயர்த்த உயர்த்த நமக்குள்ளே தாழ்மை இருக்கணும். கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க மேட்டிமை அல்ல. கர்த்தர் ஒரு சில தாலந்துகளை கொடுத்து உயர்த்தும் போது பெருமை வரக்கூடாது. அது லூசிபருடைய சரக்கு. ஆனா நம்முடைய குருநாதர் இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தின ஆண்டவரை நான் ஆராதிக்கிறேன். ஒரு அல்லேலூயா சத்தமா சொல்லுங்க. தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை. நீங்க பாடுங்க சத்தமா. தாழ்மை உள்ளவரிடம் தங்கிடுதே வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பலமுடன் வாழ்நாளெல்லாம் சேவை செய்ய சேவை செய்ய கிருபை தாருமே. பாடுங்க, சேவை செய்ய சேவை செய்ய.
எல்லாருடைய விழுகையும் எப்பன்னா பொருளாதாரத்தில் பலப்படும் போது, வேலையில உயர்வு வரும்போது. தாழ்வில் இருந்தப்ப அவருடைய பாதத்தை பிடிச்சிட்டு இருப்பான். ஆனா உயர்வு வரும் பொழுது பிசாசு பெருமையும் மன மேட்டிமையும் கொண்டு வருவார். நேபுகாத்நேச்சாருக்கு அதுதான் நடந்தது. அடுத்தது ரெண்டாவது, அதன் உயரம் வானபரியந்தம் எட்டினது. அப்படின்னா என்ன? ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு இவரு. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆனாலே தொல்லைதான். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாரும் நாலு பேர் உங்களை புகழ ஆரம்பிச்சாலே ஒழுங்கா நிக்கணும். ஆமென், ஹல்லேலூயா. பிசாசு நாலு பேர் அமுத்துவான், பிரதர் உங்களை மாதிரி இல்லை, சிஸ்டர் உங்களை மாதிரி இல்லை. ஆனா நீங்க சொல்லணும், என்னை பத்தி எனக்கும் தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். பலவீனன் என் அருகில் பெலன் தாரும் வந்தெனக்காய். பலவீனமானவன், தள்ளப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன். அதனால்தான் பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் போது, மாம்சத்தின்படி நம்முடைய அழைப்பை பாருங்கள், நம்மில் அநேகர் ஞானிகள் இல்லை, ஆனால் ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியங்களை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். சாது செல்லப்பான்னு ஒரு ஊழியக்காரர் இருந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்க அடிக்கடி ஜஸ்டின் பிரபாகர் எழுதின பாட்டை பாடுவாங்க. நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன், நீ யாருக்கு, வீண் பெருமை புகழ் ஆஸ்தி குப்பை என்று தள்ளிடு, நீ துடைத்து போடும் அழுக்கை போல காணப்பட்டாலும் விண்வாழ்விற்காக உலகை வெறுத்து ஒதுக்கி தள்ளிடு. எத்தனை பேருக்கு பாட்டு தெரியும்? நான் கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன் ஒரு பாட்டு பாடினார். அதை சாது செல்லப்பா அவங்க அடிக்கடி முதல்ல பாடுவாங்க. ஜஸ்டின் பிரபாகர் எழுதின பாடல். பைத்தியங்களாக இருந்த நம்மை ஞானிகளை வெட்கப்படுத்த கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். பலவீனமானாக நம்மை பலவான்களை வெட்கப்படுத்த கர்த்தர் தெரிந்து கொண்டார். ஆனால் தெரிந்து கொண்டு உயர்த்தின போது அவன் அந்த மரம் உயர்ந்து வானபரியந்தம் எட்டின போது மேட்டிமை வளர்ந்து பலத்தது, வானபரியந்தம் எட்டினது. அதன் இலைகள் நேர்த்தியும் அதன் கனி மிகுதியுமாயிருந்தது. எல்லா ஜீவனுக்கும் அதில் ஆகாரம் இருந்தது. அதன் கீழே வெளியின் மிருகங்கள் நிழலுக்கு ஒதுங்கினது. அதன் கொப்புகளில் ஆகாயத்து பறவைகள் தாபரித்து சகல பிராணிகளும் அதனால் போஷிக்கப்பட்டது. நல்ல கவனிங்க.
இப்படி அநேகருக்கு ஆசீர்வாதமாக எழுப்பப்பட்ட இந்த மரம், பதிமூணாம் வசனத்தில் ஒரு பரிசுத்தவான் இறங்கி வருகிறார். அவர் சொல்லுகிறார் பதினான்காம் வசனத்திலே, மரத்தை வெட்டுங்கள், கொப்புகளை தரித்து போடுங்கள், இலைகளை கூட விட்டு விடாதீர்கள், உதிர்த்து விடுங்கள், கனிகளை சிதறடித்து போடுங்கள், மிருகங்களும் பட்சிகளும் போய்விடட்டும். கவனிங்க கவனிங்க, எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருந்த இந்த மரம் ஏன் வெட்டப்பட வேண்டும்? இதுதான் இன்னைக்கு செய்தி. எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இந்த மரம் ஏன் வெட்டப்பட வேண்டும்? தானியேல் இப்ப சொல்லுகிறான். நேபுகாத்நேச்சார் அப்படியே கேட்டுட்டு இருக்காரு, ஏதோ சொல்ல போறாருன்னு. தானியேல் சொல்றார், அந்த மரம் நீரே, நீதாயா அந்த மரம். உன்னை கர்த்தர் தாழ்மையிலிருந்து உயர்த்தினார், உன்னை வானபரியந்தம் உன் புகழ் எட்டினது, உன் ராஜ்ய பாரத்தை ஸ்திரப்படுத்தினார், நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்தாய், வைக்கப்பட்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது யார் உன்னை உயர்த்தினாரோ அவரே வெட்ட சொல்லுகிறார். இருக்கிறீங்களா இல்லையா? யார் உன்னை ஆசீர்வதித்தாரோ, யார் உன்னை உயர்த்தினாரோ அவரே இப்பொழுது கோடரியை அடிமரத்தில் வைக்கிறார். பைபிள் சொல்லுகிறது, கோடாரையானது வேறருகே வைக்கப்பட்டிருக்கிறது. மனம் திரும்பினா கர்த்தர் உன்னை வெட்ட மாட்டார், இன்னும் உயர்த்துவார். பெருமையை விட்டு விலகு, மனம் மேட்டி மீட்டு விலகு. இந்த வருட ஆரம்பத்தில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆமென். முதல் காரணம் என்ன தெரியுமா? மூணு காரியத்தை நான் வேகமா சொல்கிறேன், டைம் போது. முதல் காரியம், நேபுகாத்நேச்சாருக்குள்ள இருந்த பெருமை. வாசிங்கள் ஐந்து இருபது இருபத்தொன்னு வாசிங்க. தானியேல் ஐந்து இரு கவனி.
அவருடைய இருதயம் மேட் மேட்டிமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்ட போது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார்.
அவனுடைய இருதயம் மேட்டிமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்ட போது, ஆமா, லூஸ், அதாவது லூசிபர் மாதிரியே பண்ணான்.
அவருடைய மகிமை அவரை
இவனுக்குள்ள லூசிபர் ஆவி வந்துருச்சு. இன்றைக்கு இருக்கிற தேவ பிள்ளைகள், விசுவாசிகள், ஊழியர்கள் யாரா இருந்தாலும் உங்களுக்குள்ள என்ன ஆவி இருக்குன்னு உங்களுடைய நடை உடை பாவனையிலே தெரிஞ்சுக்கலாம். இருக்கிறீங்களா இல்லையா? மேட்டிமை கர்வத்தினாலே லூசிபர் தள்ளின மாதிரி ஆண்டவர் இவனையும் தள்ளிட்டார். அவர் தமது சிங்காசனத்தில் தள்ளப்பட்டார், அவருடைய மகிமை அவரை விட்டு சொல்லுங்க, அகன்று போயிற்று.
அகண்டு போயிற்று. அவர் மனுஷனின்று தள்ளப்பட்டார்.
ஆ, ஆ.
அவருடைய இருதயம் மிருகங்களுடைய இருதயம் போல் ஆயிற்று.
ஆயிற்று.
காட்டு கழுதைகளோட சஞ்சரித்தார்.
ஆ, ஆ,
உன்னதமான தேவன் மனுஷரின் ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனை அதன் மேல் அதிகாரியாக்குகிறார் என்று அவன் உணர்ந்து கொள்ளும் மட்டும் மாடுகளைப் போல் புல்லை மேய்ந்தார்.
ஆ, ஆ. உணர்ந்து கொள்ளும் மட்டும் ஆ, ஆ.
அவருடைய சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது.
கவனிங்க, அதனால தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கர்த்தர் விசுவாசிகள் ஊழியர்கள் யாரா இருந்தாலும் அவர்களோடு கூட பேசும் பொழுது உணர்த்துகிறார். உணர்வடையும் பொழுது, உணர்வடைகிற வரைக்கும் தண்டனை தான். உணர்வடைகிற வரைக்கும் கர்த்தருடைய காரியம் நியாய தீர்ப்பு. ஆனா உன்னை கைவிடுவதற்கல்ல, உன்னை திரும்ப கட்டுவதற்கு. ஆமென். அதுதான் புரிஞ்சுக்கணும். ஏதோ கடினமா பேசுறதுனால ஆண்டவர் அவ்வளவுதான் தூக்கி வீசுவார். இல்ல இல்ல இல்ல, நீ உணர்வடைந்து விட்டால் இழந்து போனதையும் திரும்ப தந்து திரும்ப உன் ஸ்தானத்திலே உயர்த்துவதற்கு அவர் உண்மையுள்ளவர். அவர் அவ்வளவு கடினமான ஆள் இல்ல. அதனால தான் சொல்றார், இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை திரும்ப சேர்த்து கொண்டேன். ஹல்லேலூயா.